என்னால தொடர்ந்து நிற்க முடியல, காற்று தள்ளுது. என்னால கடலை கிட்ட போக முடியாம இருக்கு. ஏன்னு சொன்னா காத்து என்ன அப்படி பின்னோக்கி தள்ளுது. அதிக நேரமா நாங்க இங்க நிக்க முடியாது. நாங்க எங்க வீடு
அடியில இருந்தா
இது வந்து சுழிபுரம் சந்தி. எல்லாருக்கும் வணக்கம். இலங்கை நேரப்படி இப்போ ஏழரை. இந்த நேரத்தில் நான் வந்து நடந்து போய் நிற்கிறேன் வட்டுக்கோட்டை ரோட்டால். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நேற்று இரவு பிடிச்ச மழை வந்து என்ன விடையில, அதனால மக்களோட இயல்பு வாழ்க்கை வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதால் நம்மளோட நகரம் வந்து எப்படி இருக்குன்ற இந்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போறீங்க. நீங்கள் Jaffna view channel இப்போ பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம Subscribe பண்ணுங்கள். அப்போ இப்போ எப்படிலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த இடம் வட்டுக்கோட்டை மூலா ரோட். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று சரியாக அடிக்குது. அதனால பாருங்கள் மரங்கள் எல்லாம் எப்படி வளையுதுன்னு சொல்லி பார்த்தீங்களா. ரோட்டில் மக்களை ஒருத்தரையுமே பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னால் மழை வந்து குறுக்கிட்டதால இயல்பு வாழ்க்கை வந்து மக்களுக்கு ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்குன்னா சொல்லணும். இந்த மரங்களை பாருங்கள் எப்படி காற்று கசையுதுண்டு. ஸோ இன்றைய கிழமை நாள் தான், லீவு நாள் ஒன்றும் இல்லை. ஸோ அப்படியும் பார்த்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் நடமாட்டம் இல்லாமல் இருக்குது. அதாவது இது வந்து ஒரு மெயின் ரோட் பார்த்தீங்கன்னா எந்த நாளும் வந்து இதால் ஆட்கள் புழக்கம் இருக்கும். ஆனால் இன்றைக்கு ஒருத்தரையும் பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னால் மழை காரணம். இதெல்லாம் பாருங்க வெள்ளம் அப்படி போட்டிருக்கண்டு. நேற்று இரவுல இருந்து இப்படி பெய்கிற மழையால் இந்த இடங்கள் எல்லாமே இப்படி தண்ணியில் மூழ்கிட்டுது. கிராமப்புறங்கள்லையும் தண்ணி அப்படியே போயிருக்கும். இங்கே பாருங்க எப்படி ரோட்டுக்கெல்லாம் தண்ணி ஏறிட்டேன்டு. பாருங்க இந்த மரம் அந்த முறிஞ்சு விழுந்ததுன்னு சொன்னால் கரண்ட் இருக்காது, கரண்ட் கம்பிக்கு மேலே தான் விழும். இதை உடனடியாக மின்சார சபையிட்ட சொல்லி எல்லாம் மறக்கணும். இல்லைன்னு சொன்னால் இந்த கரண்ட் கம்பியெல்லாம் பாதிப்படைஞ்சு ரோட்டுக்கு ரோட்டால் போகிறாக்களுக்கும் பாதிப்பு இருக்குது. யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட கனமழை காரணமாக யாழ்ப்பாண நகரம் வந்து எப்படி இருக்குது, அதாவது வட்டுக்கோட்டை பகுதி எப்படி இருக்குது, நம்மளோட கிராம பகுதிகள் எப்படி இருக்குன்றதை நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ள போறீங்க. ஸோ ஒரு நாள் மழையோட நம்மளோட கிராமங்கள் எல்லாமே புரட்டி போட்டிருக்கு. ஸோ இந்த வீதியில் யாருமே போகலை, அது காரணம் மழை தான். பலத்த மழையும் பலத்த காற்றும் காரணமாக யாருமே ரோட்டால் பயணிக்கலை. இந்த மழை மக்களோட நாளாந்த வாழ்க்கையை வந்து எப்படி பாதிச்சிருக்குது, குடிமனைகளை வந்து எப்படி இந்த காற்றும் மழையும் வந்து பாதிச்சிருக்குன்றதை இந்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போறீங்க. நீங்கள் Jaffna view channel இப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம Subscribe பண்ணுங்க. அப்போ நான் பண்ணுற வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா காற்று எப்படி அடிக்குது, அந்த பனையெல்லாம் வளையுது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டுக்கோட்டை காளி கோயில் அடி. பார்த்தீங்களா மழை வந்து இடவிடாமல் பெஞ்சு கொண்டே இருக்குது.
இதில் பாருங்க மூளை பிள்ளையார் ஒரு இப்போ நான் மூலாயில நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்யுது. அதே நேரத்தில் குடை பிடிச்சின்னு ஓட இல்லாமல் இருக்குது. ரோட்டில் ஒரு வாகனமும் இல்லை. ஸோ பாருங்க எப்படி வெறிச்சோடி போய் கிடக்கு பார்த்தீங்களா. இது வந்து சுழிபுரம் பானாவட்டி ஆஸ்பத்திரி பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து சுழிபுரம் சந்தி பாருங்க. லாக்கள் வரையினா இதில் தண்ணி போகிறதுக்கு வடிகால் அமைப்பு நடத்தினவ. ஸோ மழையண்டத்தால் இப்போ எல்லாம் தடைப்பட்டிருக்கு. இது வந்து சுழிபுரம் சந்தி. அதில் பாருங்க நேற்று மாவீரினம் கொண்டாடின பந்தலெல்லாம் கலட்டின மாதிரி ஆட்கள். ஒருத்தரும் இல்லை சந்தியில், கொஞ்சம் சனம் தான் நிற்கிது. இந்த இடம் காண சனம் தெரியும். யூடியூபருமே உங்களுக்கு இதை லைவ்ல காட்டிருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. நான் தான் காட்ட போறேன். இந்த ஒரு டிசாஸ்டர் நடக்கிறத நீங்க வீடியோவை பார்க்க போறீங்க. ஸோ கடல் எவ்வளோ கொந்தளிப்பா இருக்கு, இதனால ஊருக்குள்ள எவ்வளோ தண்ணிகள் வந்திருக்குது, ஊருக்குள்ள எவ்வளவு சமாச்சாரங்கள் நடக்குதுன்றதை நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. என்னால கடலை கிட்ட போக முடியாம இருக்கு. ஏன்னு சொன்னா காத்து என்ன அப்படி பின்னோக்கி தள்ளுது. காத்து அவ்வளவு பலமா இருக்கிறதால நான் கதைக்கிறது உங்களுக்கு விளங்குதான்னு சொல்லி தெரியல. அலைகளும் அதிகமா இருக்குது, காத்து வந்து அதிகமா அடிக்குது. வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க கடலை கொந்தளிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. நேற்று இருந்ததை விட இன்றைக்கு கடல் அலைகள் வந்து அதிகமா இருக்கு. கடல் தண்ணி வந்து கிட்டத்தட்ட தரைக்கு வரக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு நான் சொல்லணும். இந்த அலைகளோட உயரங்களை பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு அடிக்குதுன்னு சொல்லி. பாருங்க கடல் எவ்வளவு கொந்தளிப்பா இருக்குன்னு சொல்லி. கடல் சரியான கொந்தளிப்பா இருக்கு.
இதே சூழ்நிலை தொடர்ந்து நீடிச்சா சுனாமி மாதிரியா இல்லைன்னு சொன்னா கடலை வெள்ளப்பெருக்கு மாதிரியா ஊருக்குள்ள வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க, காத்தால எப்படி பனையெல்லாம் மழை இல்லைன்னு சொல்லி அவ்வளவுதான் காத்து அடிக்குது. குறைஞ்சது எப்படியும் ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர்ல காத்து அடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, அலைகள் எவ்வளவு வருதுன்னு பாருங்க. அதிக நேரமா நாங்க இங்க நிக்க முடியாது. நாங்க எங்க வீட்டுக்கு போனா வாங்க, காத்து அடிக்க போனா இதோட வீடியோ முடிச்சு கொள்ளலாம் கைஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி அப்டேட் நான் அடுத்து உடனே உடனே நான் கொடுத்துருப்பேன். அதனால எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys.